பொட்டை பிள்ளைய பெற்று வளர்த்துற தாய் தகப்பன் சொல்கிற பேச்சு, அம்மா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், பாப்பா அடுத்த வீட்டு பொண்ணுடா, அதுக்கிட்ட சண்டை போடாதீங்க, தொந்தரவு கொடுக்காதீங்க, அழுக வைக்காதீங்க, நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும்டா, அது ஒரு குடும்பத்தை தாங்க போகிற பொண்ணுடா, அதுக்கு கஷ்டம் நஷ்டன்றது அப்போ தான் தெரியும், இப்போ நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுடா, ரொம்ப சந்தோஷமாக வைக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான்டா சந்தோஷம் அப்படின்னு வர அப்பா. அம்மா வந்து நினைவு தெரிஞ்ச உடனே அம்மா சொல்லுவாங்க, பாரம்மா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், போன இடத்துல அவங்க தான் உனக்கு அம்மா அப்பா, அவங்கள மரியாதையாக நடத்தணும், அவங்கக்கிட்ட நீ எங்ககிட்ட எப்படி மரியாதையாக இருக்கிறியோ அதே மாதிரி அவங்கக்கிட்ட மரியாதையாக நடக்கணும், பாசமாக இருக்கணும், உனக்கு ஒரு குடும்பம், நீ அந்த குடும்பத்தை தாங்கி நிற்கிறவ நீ தான், அப்போ நீ எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும். கல்யாணம் பண்ணிவிட்டு சும்மா சும்மா இந்த பக்கம் ஓடி வர்றது அந்த பக்கம் ஓடுறது அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நாள் வரையா புருஷனோட வந்து வீட்டோடு இருக்கிறியா, இருந்துட்டு அடுத்த நாள் மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். உன்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு தானே இங்கே வருவே, அந்த வேலையை யார் பார்ப்பா? உடனே கிளம்பி போய் அந்த வேலையை பார்க்கணும், சரியா? உன்னை கட்டி கொடுத்த உடனே உன்னோட இந்த வீட்டோட உறவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்திக்கணும். விசேஷத்துக்கு வர்றீங்களா, தாய் தகப்பனை பார்க்குறீங்களா, அடுத்த நாள் கிளம்பி போகிறீங்க, அந்த மாதிரி வச்சுக்கணும், ஓடி வரக்கூடாது அப்படின்னு அம்மா சொல்லுவாள். இதுதான் பொட்டை பிள்ளைங்களை வளர்க்குற அந்த காலத்தில் இப்படி தான் வளர்த்தி இப்படி தான் கட்டி கொடுப்பாங்க. கட்டி கொடுத்து தான் அப்பா அழுவார், அம்மாவும் அழுவாங்க. அம்மா கொஞ்சம் தூரம் போய் சொல்லுவாங்க, அம்மா நீ தனியாக வந்தீங்கன்னா வாசலோடு திருப்பி அனுப்பி விட்டுருவேன், புருஷனோடு வந்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அதோட சரி, திரும்பி மாமியார் வீட்டுக்கு போயிடணும். அந்த மாதிரி விசேஷ நாளில் வரீங்களா ஒரு நாள்.